plastic குப்பைகள்லாம் வைத்து பிளாஸ்டிக் வீடா? அட ஆமாங்க, நானும் நம்பவே இல்லை. ஒரு வெளிநாட்டுக்காரரு 35,000 கேரி பேக்கை வச்சு ஒரு வீடே கட்டியிருக்காருங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்தோனேசியாவில் கடந்த 2021 சொல்ல போனால் கரெக்டாக கொரோனா டைமில் கடல்லையும் ஆற்றுலையும் நிறைய பாட்டில்களை தூக்க வீசப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு அமைப்பு மூலமாக பல லட்ச plastic டன் குப்பைகளை சேகரித்து வச்சுருக்காங்க. அந்த அமைப்பு பேர் ஏதோ சுங்காய் வாட்ச்னு சொல்கிறாங்க. அந்த அமைப்பு தலைவரான கேரி பெஞ்சபிக்கு ஒரு நபர் தான் அந்த வீட்டை கட்டணும்னு ஒரு ஐடியா தோணியிருக்கு. அவர் வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பட்றா இப்படி கட்டினாரு, எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு அப்படியே செங்கலை வச்சு கட்டின மாதிரி அப்படியே அச்சஸ்லாம் நம்ம வீடை எப்படி கட்டுவோமோ அதே மாதிரியே கட்டியிருக்காங்க. இப்படிலாம் plastic குப்பையை வச்சு கட்ட முடியுமா அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லட்சம் பாட்டில்களை சேகரித்து ரீசைக்கிள் பண்ணி எப்படி நம்ம இதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம்னு யோசித்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. குப்பையில தூக்கி எறிகிற பொருள் எப்படி பயன்படுத்த மாதிரி விஷயங்களை மாற்றலாம் அப்படிங்கிறத யோசித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. 146 சதுர மீட்டர் அளவில் ஒருத்தர் வாழக்கூடிய எல்லா அடிப்படை வசதி இருக்குன்னு சொல்றாரு. இவர் எப்படி நம்ம சுற்றுச்சூழலை பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கூறலாங்க. இது நல்லா இருக்குல்ல? நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கன்னு plastic பாட்டில் கிடக்கும். இதெல்லாம் பிறக்கி யார் பண்ணுறாங்கிறது தெரியல. இந்த மாதிரி எல்லாரும் முயற்சி எடுத்து இது மாதிரி ஒரு பிரயோஜனமான ஒரு பொருளை உருவாக்கலாம் நல்லதுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு நம்ம சேனி வேல்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணிருங்க மக்களே. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.